பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்தி இந்த நாளிலும் கூட ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் மன அழுத்தமில்லாத வாழ்க்கை வாழ்வது எப்படி என்று சொல்லி வேதாகமத்திலிருந்து நாம் தெளிவாக பார்க்கலாம். இன்றைக்கும் நீதிமொழிகள் பன் பன்னிரண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், நீதியின் பாதையில் ஜீவனுண்டு, அந்த பாதையில் மரணம் இல்லை. பிரியமான சகோதர சகோதரியே, இன்றைக்கும் அநேகர் பார்த்தீங்கன்றால் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறீங்க. திருமண வாழ்க்கையில இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையில இருக்கலாம், வேலை ஸ்தலத்துல இருக்கலாம், பண பிரச்சனையில இருக்கலாம், மன அழுத்தத்துக்குள் போய் கொண்டிருக்கிறீங்க. ஆனா தேவன் சொல்லுகிறார், மகிழ்ச்சி எந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்குதோ அது தேவ வசனத்தை வாசிக்க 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 தான் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும். அந்த வேதத்தை எடுத்து வாசிக்க நீங்கள் உங்களை ஒப்பு கொடுப்பீர்கள் என்றால் இந்த மன அழுத்தத்துக்குள்ளாக நீங்கள் போக கர்த்தர் உங்களை விடவே மாட்டார். பாருங்கள், மனத்தை இன்னை மன அழுத்தங்கிறது இன்னைக்கு பொதுவா சின்ன பிள்ளைங்களிருந்து வாலிப பிள்ளைங்களிருந்து வயதானவர்கள் எல்லாருக்குள்ளும் அது பரவலாய் காணப்படுகிறது. பாருங்க, அதனால என்ன ஆகுது பாத்தீங்கன்னா உடல் பிரச்சனைகள் வருது அவர்களுக்கு இல்லையா? அப்புறம் டிப்ரெஷனுக்குள்ள போறாங்க, பிசாசானவனுக்கு இடம் கொடுக்கப்படுகிறார்கள். அதனால சோர்வுகளுக்குள்ளே போய் அவர்கள் அவர்களே கவனித்துக் கொள்ள முடியாத அளவுக்கு அவர்கள் கட்டப்பட்டு போகிறார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் உங்களோடு கூட சொல்லுகிறேன், நீங்கள் இன்றைக்கு உங்களை நீங்கள் விடுவித்துக் கொள்ள ஆயத்தமானவர்களாய் இருந்தார். வேதம் சொல்லுது, ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் ஆஹ் இருபத்தி ஆறாவது வசனம் சொல்லுகிறது, ஆதலால் நான் நிச்சயமில்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன். நிச்சயமில்லாதவனாய் நீங்களும் நானும் ஓடவே கூடாது என்று சொல்லி வேதம் தெளிவா சொல்லுகிறது. வாழ்க்கையில ஒரு நிச்சயம் இருக்க வேண்டும். வாழ்க்கையில எந்த பகுதியில பிசாசு மன அழுத்தத்தை கொண்டு வந்து வைத்திருந்தாலும், வேலையிலோ சம்பளத்திலயோ பைனான்ஸ்லயோ திருமண காரியத்திலேயோ குழந்தை இல்லையா இப்படிப்பட்ட காரியத்திலேயோ கடன் பிரச்சனை எதுல உங்களுக்கு மன அழுத்தத்தை பிசாசு கொண்டு வந்து வைத்திருந்தாலும் என் தேவனாகிய கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடித்து வைத்திருக்கிறார். அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். அவர் என் மனசோர்விற்கு விடுதலை தருகிறவர், மன அழுத்தத்தின் விடுதலை தருகிறவர். நிச்சயமா நீங்க வேத வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால் அவரோட ரத்தமும் சரீரமும் உங்களுக்காக சிந்தப்பட்டிருக்கிறது. அவர் மரணத்தை ஜெயித்தது போல நானும் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர கர்த்தர் எனக்கு உதவி செய்வார் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து எபிரேயர் பன்னெண்டு ஒண்ணுல இருந்து ரெண்டு வாசித்தீர்கள் என்றார். அவர் பாருங்க, அவருக்கு முன்னால இருந்த அந்த அவமானத்தையும் அந்த சிலுவையில் அறையப்பட்டு ஓ ரபரை சித்தரபா எல்லாவித பலவீனத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டார் நமக்காக. பாருங்க, முள்கிரீடம் சூடப்பட்டு மூன்றாணிகள் அடிக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு நிந்திக்கப்பட்டு காரி துப்பப்பட்டு இவை எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டு மூன்றாவது நாள் தேவனாய் கர்த்தர் என்னை உயிரோடு எழுப்புவார் என்று சொல்லி அதை அவர் ஏற்றுக்கொண்டார். அந்த அவமானத்தை அவர் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார். பிரியமான சகோதரனே சகோதரி, இன்றைக்கும் உங்களை மன அழுத்தத்துக்குள் கொண்டு போகிற இப்படிப்பட்ட காரியங்கள்ல நீங்க கிறிஸ்துவை முன்னால வைப்பீர்கள் என்றால் மன அழுத்தத்திலிருந்து தேவன் உங்களை விடுதலையாக்க சித்தமுள்ளவராய் இருக்கிறார். என்னத்தை உடுப்போம், என்னத்தை குடிப்போம் அப்படி சொல்லி கவலைப்படாதீங்க. கவலைப்பட்டீங்கன்னா ஒரு முழம் கூட்டவோ குறைக்கவே முடியாது. ஆனால் கிறிஸ்துவை நோக்கி பார்ப்பீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களை மன அழுத்தத்துக்குள்ளிருந்து வெளியே அவர் கொண்டு வர சித்தம் உள்ளவராயிருக்கிறார். அவர்தான் நம்மளுடைய பரிகாரியான கர்த்தர். அவர் மன அழுத்தத்தில் இருக்கிறவர்களே, சுமையெல்லாம் உங்க கழுத்துல இருக்க சுமைகள், உங்கள் நுகங்கள் எல்லாம் அவர் எடுத்து போடுகிற தேவனாய் கர்த்தராய் இருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு? வருத்தப்பட்ட பார சுமக்கு நீங்க எல்லாரும் என்னிடத்துல வாங்கன்னு சொல்லியிருக்கிறாரே, நீங்க எதுக்கு அந்த சுமைகளை சுமந்துட்டு இருக்கீங்க? அந்த அழுத்தத்துக்குள்ள ஏன் போயிட்டு இருக்கிறீங்க? உங்களை தாழ்த்துங்க, ஏசப்பாட்ட தாழ்த்துங்க, பிதாட்ட தாழ்த்துங்க, பரிசுத்தாவினை விட்டு கொடுங்க. பாருங்க, நிச்சயமா அவர் உங்கள் நுகங்கள் எல்லாம் லெகுவாக்கி மாற்றி போடுவாரு. உங்க சுமைகள் எல்லாம் அவர் லெகுவாக்கி மாற்றி போடுவார். பிரியமான சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிக்க அவர் சித்தமுள்ளவராய் இருக்கும்போது மன அழுத்தத்துக்குள்ள இருக்க உங்களை விட்டு கூடாதீங்க. அதன் மூலம் நரம்பு சம்பந்தமான பலவீனங்கள் வரும், வியாதிகள் வரும், அதற்கு பிறகு ஸ்ட்ரோக்கு வரும், அப்ப கோமா ஸ்டேஜுக்கு போயிருவீங்க. என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் முடிவு என்னது? ஒன்றுமே தெரியாது. நீங்க ஓட வேண்டிய இடத்துக்கு ஓடி அந்த இலக்கை அடைய முடியாதபடி வீணாய் போய்விடும் உங்களோட வாழ்க்கை. பாருங்கள், ஆதலால் தான் வேதவசனம் சொல்ற, ஆதலால் நான் நிச்சயம் இல்லாதவனாய் ஓடேன். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு நிச்சயம் வேண்டும். என்னை குறித்து கர்த்தர் வைத்திருக்க திட்டம், என்னை கொண்டு என்ன செய்ய வேண்டிய சித்தம் இருக்கிறாரோ அதை அவர் என்னை கொண்டு செய்வார். நான் தோல்வி அடைய மாட்டேன். தாவீது ஏழு முறை விழுந்தாலும் ஏந்திரித்து நின்றான். சகோதர சகோதரியே, அதே போல கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்த அவர் சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். ஒரு நாளும் உங்களை அவர் என்ன பண்ண மாட்டார், கைவிட மாட்டார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் என்ன செய்வாங்களா? கழுகுகளை போல செட்டைகள் அடித்து அவர்கள் உயரே பறப்பார்கள் என்று வேதவசனம் தெளிவாக சொல்கிறது. அவர்கள் ஆஹ் கழுகுகளை போல செட்டைகள் அடித்து, கழுகோட சிறகுகள் என்ன எல்லாம் போய்விட்டாலும் கடைசியில மறுபடியும் அந்த கழுகுக்கு அந்த சிறகுகள் கொடுக்கப்பட்டு அதை விட இரட்டிப்பான பலன் கிடைத்து அது உயரே பறக்குமா, உயரே பறக்குமா. அப்படிப்பட்ட பலனை, சத்துவத்தை, வல்லமை தர சித்தமுள்ள தேவனுடைய பிள்ளைகள் நீங்களும் நானும். அதனால மன அழுத்தத்துக்கு இடம் கொடுக்காதீர்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இன்றைக்கு நீங்கள் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுங்க. இந்த பிரச்சனை மன அழுத்தம் எனக்கு இருக்குதப்பா. ஒருவேளை உங்களுக்கு தனிப்பட்ட விஷயத்துல யார்கிட்டயுமே பகிர்ந்து கொள்ள முடியாத மன அழுத்தம் இருக்கலாம். அப்பா கிட்ட ஏசப்பாட்ட அமருங்க, அட பாதத்துல இருங்க, கண்ணீர் வெடிங்க, வேத வசனத்தை தியானிங்க, ஜெபிங்க, எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு விண்ணப்பத்தை அவருக்கு தெரியப்படுத்துங்க. அவர் உங்க மேலக்கு சுமையை எடுத்து போடுவார். நீங்க இன்றைக்கு நிச்சயமாக கர்த்தரை நோக்கி பார்த்து அவருடைய முகத்திலிருந்து அவருடைய மகிமையை பெற்றுக்கொள்ளுங்க. அவருடைய முகத்தை நோக்கி பார்த்து ஒருத்தர் கூட வெட்கப்பட்டு போகல, அவர் உங்களை பிரகாசிக்க செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.